தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஞாயிறு நோக்கி நடப்போம் இந்த வழிபாட்டில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஞாயிறு நற்செய்தியில் நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவர் உயிரை கொடுக்கக்கூடியவர், இறந்தவரை உயிர்ப்பிக்கின்றவராக வல்லமை படைத்தவராக இருக்கின்றார். புனித மாற்கு அந்த நிகழ்வை இன்னும் ஒரு நிகழ்வினூடாக அர்த்தத்தை சேர்க்கின்றார். வாழ்க்கை இழந்த இன்னும் ஒரு பெண்ணுக்கு ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கையையும் கொடுக்கின்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மை அன்பு செய்கின்றார். வாழ்வை புதிதாக கொடுக்கக்கூடியவர். இறந்திருந்தாலும் தொலைத்திருந்தாலும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்பிக்கை தருகின்ற ஆண்டவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டிற்குள் இந்த ஞாயிறு திருப்பலியில் பக்தியோடு பங்கு பெறும் பொருட்டு எம் சிந்தனைகளை இப்போதிருந்தே தயார்படுத்துவோமா? வழிபாட்டிற்குள் செல்லுவோம்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
அன்பான இறை தந்தையே, பசியினால் வாடும் அனைத்து மக்களையும் உமது கரம் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீர்தாமே அருள் புரிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பு தந்தை இறைவா, எமது நாட்டில் நோயினால் வாடும் அனைத்து மக்களையும் உமது கிருபையின் உதவியாலே அவர்களது நோயை குணப்படுத்தியருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பு தந்தையாம் இறைவா, இந்நாட்டு தலைவர்களையும் ஆசீர்வதித்து நாட்டிலுள்ள நாட்டையும் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பு தந்தையே இறைவா, மறைக்கல்வி மாணவர்களை ஆசீர்வதித்தருளும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பொதுக்காலத்தின் பதிமூன்றாம் வாரத்திலே நுழையும் நாம் இன்றைய நாளில் இத்திருப்பாடலில் இறைவன் எம்மை எப்போதுமே பாதுகாக்கின்றார். எம்மேல் அளவில்லாத அன்பும் அக்கறையும் கொண்டு எம்மை மன்னித்து வாழ வைக்கிறார் என்பதை கூறி நிற்கின்றது.
பதிலுரையாக, ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர்.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வீர், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ விடவில்லை.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர்.
ஆண்டவரே நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறிவரச் செய்தீர். சாவின் குழியில் இறங்கி எனது உயிரை காக்கின்றீர்.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
ஆண்டவரே எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே எனக்கு துணையாயிரும். நீர் என் புலம்பலை களிநடனமாய் மாற்றிவிட்டீர். என் சாக்கு துணியை களைந்து விட்டீர்.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
என் கடவுளாகிய ஆண்டவரே உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன்.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போலவே இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர்.
மார்க் நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று தொடக்கம் நாற்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகைக்கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார்.
இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருங்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருங்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்தவை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்த ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோப்பின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா கூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி. அன்றைய யூத சமுதாயத்தில் பெண்கள் ஒடுக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்தார்கள். யூத பெண்மணி வெளியே ஒரு யூதனுடன் பேசவோ கூடாது என்பது அவர்கள் வழக்கம். அத்தகைய வியாதி உள்ளவர்கள் சுத்தமில்லாதவர்கள் என்று கருதப்பட்டு ஏழு நாட்கள் தீட்டாயிருப்பார். அவளை தொடுகின்ற எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருப்பான் என லேவியர் நூல் கூறுகின்றது. இவ்வாறு இருக்கும் போது அவள் தேவாலயத்திற்கோ செபக்கூடத்திற்கோ செல்லக்கூடாது. எந்த விதமான திருவிழாக்களிலும் கலந்து கொள்ளக்கூடாது. வியாதியை கூட இவ்விதமாக ஒதுக்கப்பட்ட நிலை, தனிமை அவளை வருத்தி இருக்கக்கூடும். அப்படிப்பட்டவர்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே கூட வரமாட்டார்கள். ஆனால் அந்த நோயின் கொடூரத்தினால் அத்தனை தடைகளையும் உடைத்து அப்பெண் வெளியே வருகின்றாள். வெளியே வந்த மாத்திரத்தில் ஜேசுவை தொட்டாலே, அதாவது அவரது ஆடையின் விளிம்பை தொட்டாலே நான் சுகம் பெறுவேன் என விரும்பிய அவள் ஜேசுவின் ஆடையை தொடுகின்றாள். மகளே, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்று அவளை குணப்படுத்துகின்றார். இந்த புதுமையின் ஊடாக ஜேசு யூதர்களுக்கு மட்டுமல்ல, நம்பிக்கையோடு அனைத்து விசுவாசிகளுக்கும் சுகம் கொடுக்கும் இறைமகனாக விளங்குகின்றார். யாயிர் என்பவர் யூதர்களுடைய தொழுகை கூடம் ஒன்றின் தலைவர். தன் மகள் சாகும் தருவாயில் இருந்த போது அவர் ஜேசுவை தேடி வருகின்றார். பணம், செல்வாக்கு, மதம் எதுவும் கை கொடுக்காத சூழலில் வாழ்வளிக்கும் இறைவனை தேடி வருகின்றார். ஜேசுவும் அவருக்கு உதவ விரைந்து செல்லும் வழியில் இரத்த போக்குடைய பெண்ணை சந்திக்கின்றார். அவ்வேளை தொழுகைக்கூட தலைவர் வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகன் இறந்து விட்டால் போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கின்றீர் என்று கூறுகின்றனர். இயேசு யாயிரின் வீட்டுக்கு வந்தபோது ஓலமிட்டு புலம்புவோரையும் மரண சடங்கில் அமளியையும் பார்க்கின்றார். அங்கு நின்றவர்கள் பெரும்பான்மையோர் மரண சடங்கின் மூலம் பிழைப்பவர்கள், வேலைக்காரர்கள். ஜேசுவை எதிர்க்கின்றனர். மக்கள் நையாண்டி செய்கின்றனர். ஜேசு வாழ்வு கொடுப்பதற்கு ஒரு வகை போராட்டம் இருப்பினும் ஜேசு அச்சிறுமிக்கு உயிர் கொடுக்கின்றார். இவ்விரு புதுமைகளும் பன்னிரண்டு வயது பன்னிரண்டு ஆண்டுகள் என்ற வார்த்தை யூத சமூகத்தின் பன்னிரு என்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. ஜேசு இரு பெண்களின் வாழ்வில் விடுதலையை கொண்டு வருகின்றார். சமூகத்தில் அடிமைத்தனங்களில் சிக்குண்டு சின்னா பின்னமாகி நிற்கும் பெண்களின் அடிமைத்தனங்களை உடைத்து விடுதலையை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கின்றார்.
நம்பிக்கை என்பது நங்கூரம் போன்றது. கடலிலே எவ்வளவு பெரிய கப்பலாக இருந்தாலும் ஒரு சிறிய நங்கூரத்தினால் அசையாமல் நிறுத்தி வைக்க முடிகிறது. அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளமும். எனது வாழ்வின் அத்தகைய நம்பிக்கை காணப்படுகின்றதா? அந்த பெண்ணின் விசுவாசம் அவளை நோயிலிருந்து மீட்டது. அவள் ஆண்டவரை தொடர்பு கொள்ளவும் அவரை அடையவும் உதவியது. என்னுடைய வாழ்வின் திருப்பலியினூடாக என்னில் வரும் நற்கருணை ஆண்டவரை உண்மையான உள்ளத்துடன் ஏற்றுக்கொள்கிறேனா என சிந்திக்க இன்றைய நற்செய்தி என்னை அழைக்கின்றது. பன்னிரு வயது நிரம்பிய அன்பு மகள் இறக்கும் தருவாயில் இருக்கும் போது இயேசு வேறொரு பெண்ணின் வாழ்வில் சாகம் கொடுத்து அவருடன் உரையாடி கொண்டிருக்கும் போது தன்னுடைய பிள்ளை இறந்து விட்டாள் என்ற செய்தி கிடைக்கின்றது. நானாக இருந்திருந்தால் என்னுடைய பிள்ளை இறந்து விட்டால் உன்னால் தான் என இயேசுவை திட்டி அவமானப்படுத்தி இருப்போம். ஆனால் அவள் இயேசு என் மகளின் வாழ்வில் விடுதலையை கொண்டு வருவார் என விசுவாசித்து, தந்தையைப் போல என்னுடைய வாழ்விலும் ஆண்டவர் இயேசு மாற்றத்தை கொண்டு வருவார் என எண்ணியதுண்டா. இரத்த போக்குடைய பெண் நம்பினால் சுகம் பெற்றாள். நானும் நம்பிக்கை வாழ்வில் வளர முயற்சி செய்ய வேண்டும். நானும் எமது சமூகத்தில் விடுதலைக்காய் பங்காளியாக முயற்சிக்கின்றேன்.
கடவுள் மானிடரின் வாழ்வை விரும்புகின்றார். அத்தகைய ஒரு வாழ்வை கடவுள் இரு பெண்களுக்கு அளிப்பதை இன்றைய நற்செய்தியில் நாம் காண்கின்றோம். பன்னிரண்டு வயதான சிறுமியை உயிர்ப்பித்து அவளுக்கு உணவு கொடுக்க சொல்கின்றார். பன்னிரண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்தின பெண்ணுக்கு நலம் தந்து அவளை சமூகத்தின் முன் இறைவனின் சக்திக்கு அடையாளமாக காட்சிப்பட வைத்து சமூக பெண்களுக்கு விடுதலையை நோக்கி செல்வதை இயேசுவின் பணியாக அமைகின்றது. அன்றைய யூத சமூகத்தில் மட்டுமல்ல, இருபத்தோராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எமக்கும் எமது பங்கில், எமது சமூகத்தில், எமது நாட்டில் பெண்ணடிமைத்தனம் இருக்கத்தான் செய்கின்றது. மத சிந்தனையால் ஓடியவன் ஆன்மீகவாதி என மக்களால் மரியாதையோடு பார்க்கப்படுபவன் இயேசுவை தேடி சென்றால் தன் சக மதவாதிகள் தன்னை தூற்றலாம் என்று கவலைப்படவில்லை. தூற்றுபவர்கள் தூற்றிக்கொண்டேதான் இருப்பார்கள். குறை சொல்பவர்கள் நாள் முழுவதும் குறை கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள். நாம் பிறருடைய கருத்துக்களுக்கு பயந்து அமைதியாக இருக்கின்றோமா, அல்லது போலியான பிம்பங்களை தாண்டி இயேசுவை பின் செல்ல எத்தனிக்கின்றோமா என சிந்திப்போம்.
இயேசுவால் முடியும் என்பதை நம்பும் நாம் பல வேளைகளில் அவருடைய வல்லமையை குறைத்துத்தான் மதிப்பிடுகின்றோம். எமது வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லும் போது நம்பிக்கையுடன் பலன் கிடைக்கும் என்று நம்ப வேண்டும். யாயிர் தன்னிடமுள்ள அத்தனையும் அந்தஸ்து, பணம், பதவி, பட்டம் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை நம்பி வந்தார். நாமும் ஆண்டவருக்காக அனைத்தையும் விட்டுவிட்டு அவரது அன்பை சுவைப்பவர்களாக மாற வேண்டும். இன்றைய சூழலில் நற்கருணை ஆண்டவரின் ஊடாக எம்மை தொட்டுக் கொண்டிருக்கும் இயேசுவை உண்மையான விசுவாசத்தோடு ஆலயத்திற்கு சென்று முழு திருப்பலியில் கலந்து கொண்டு இறை பிரசன்னத்தை, அவரது தொடுகையை எமது வாழ்வில் உணர்கின்றோமா என சிந்திப்போம். இரத்த போக்குடைய பெண் ஆண்டவரின் ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என விசுவாசித்தார். நாம் எம்முடைய ஆண்டவரை விசுவாசியாமல் மாய வித்தைகள், மந்திரம், சூன்யம் செய்தல், நேரம் பார்த்தல் என்பவற்றில் அதிக அக்கறை கொண்டு எமது அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். அவற்றிலிருந்து விடுபட நாம் முயற்சி செய்வோம். ஆன்மீக வாழ்க்கையின் பலவீனத்தை மாற்ற ஆன்மீக உணவை நாம் உட்கொள்ளும் நாம் இயேசுவின் தொடுகை எமக்கு நற்கருணையின் ஊடாக கிடைக்கின்றது என்பதை எமது நாளாந்த வாழ்க்கையின் ஊடாக அறிக்கையிட்டு ஆண்டவரை நம்பி அவரையே பற்றிக் கொள்வோம்.
இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் செய்து வரும் சகல நன்மைகளுக்காகவும் உமது உடன் இருப்புக்காகவும் நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, இந்த மாதம் முழுதும் நீர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் சந்தித்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இரக்கமுள்ள இயேசுவே, இன்றைய நாளிலே உம்முடைய உயிருள்ள வார்த்தையினூடாக எங்களுக்கு நம்பிக்கை எனும் புண்ணியத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றீர். யாயிரனுடைய மகளை நீர் உயிர்ப்பித்தது போல பெரும்பாடுள்ள பெண் உம்முடைய ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன் என்று நம்பி உம்முடைய வல்லமையை பெற்றுக்கொண்டது போல நாங்களும் எங்களுடைய எல்லா துன்ப வேளைகளிலும் நோய் நொடிகளிலும் உமது ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெற்று உம்மோடு கூட நடக்க எங்களுக்கு உதவி புரிந்தருளும். இரக்கமுள்ள ஆண்டவரே, இன்றைய நாளிலே ஆண்டவரே நீர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. திருச்செபமாலை ராக்கினியே, சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனந்திரும்ப மன்றாடுவீர் எங்கள் தாயே,
செல்வத்தாயே மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே செல்வத்தாயே மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே செல்வத்தாயே மன்றாடுவீர்.
கடவுள் உங்கள் இதயங்களை இந்த ஞாயிறு திருப்பலியை நோக்கி அழகாக வழிநடத்தி உங்களை சிந்திக்க வைத்திருப்பார் என்று நம்புகின்றேன். கடவுளின் ஆசி உங்களோடு இருக்கட்டும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.